வணக்கம், இது உங்கள் சுரேஷ் farm. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டன் அமுக்குங்க. வாங்க இன்றைக்குள்ள வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சப்ஸ்கிரைப் அனைவருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் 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 கார்டு இருக்குது. அது என்ன சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்னால் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம பண்ணைக்கு வந்து ஒரு புது வரவு வந்திருக்கு. அது என்னென்னு இப்போ பார்ப்போம் வாங்க. நான் வந்து நம்ம ஆடுகளுக்கு வந்து கலப்பு தீவனம் கொடுக்கும். இதே ஆடுகளுக்கு வந்து நம்ம கலப்பு தீவனம் கொடுக்கும். இது மு முப்பத்தஞ்சு கிலோ மூடை ஆயிரத்தி இரநூறுவா. இந்த மூடை ஆயிரத்தி இரநூறுவா. இதை வந்து நம்ம ஆடுகளுக்கு போட்டு அப்புறம் உங்களுக்கு அந்த சர்ப்ரைஸை வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஆடுகளுக்கு போட நம்ம இது வீடியோவில் காட்டுற மாதிரி நம்ம அடர் தீவனம் கொடுத்தாச்சு. ஆடுகள் உரம் வந்து நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி இங்கேயே வந்து அடர் தீவனம் கொடுத்தாச்சு. ஆடுகள் உரம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. மூடை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு கிலோ ஆயிரத்தி இரநூறுவா. அப்படியே போனோம்னா நம்ம பண்ணையோட புது வரவு எட்டயபுரம் கருமரை. இது வந்து இதுக்கும் வச்சுருக்கு. இதோட ஸ்பெஷல் இது ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இறைய வந்து வேஸ்ட் பண்ணாது. வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே சாப்பிட்டு ஒன்று கூட வேஸ்ட் பண்ணாது, அப்படியே சாப்பிடும். நல்ல குட்டி. குட்டி நம்ம பார்க்குறதுக்கு முக லட்சணமாக அழகாக இருக்கும். என்ன கொஞ்சம் கட்டை தான், ஆனால் வந்து குறுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ரெட்டை குறுக்கு. நம்ம ஒரு ஆளை பிடிக்க முடியாது பார்த்தீங்களா, ரெட்டை குறுக்கு நல்லா இருந்துச்சு. ஆடு வந்து பார்த்தோன்னே பிடி பிடிச்சிருந்துச்சி, அதனால் தூக்கியாச்சு ஆடை. நம்ம வந்து இது வந்து வர்ற பைக்கிறதுக்கு வளர்க்குற மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். இந்த ஆடுகளை பூரா நம்ம ஃபங்க்ஷனுக்கு பிடிச்சிருக்கு. இந்த நாலு ஆடுமே நாலு ஆடுமே பிடிச்சிருக்கு ஃபங்க்ஷனுக்கு. நான் இந்த மாதம் அதில் இது முடிச்சிட்டேன். அடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம அடுத்து வந்து செம்பரி குட்டி வளர்க்கணும். வெள்ளாடு வளர்க்கணுன்னா வந்து வெள்ளாடு வளர்க்கமே ஐடியாவே இல்லை, துப்புரா ஐடியா இல்லை. ஏன்னா சேட்டை அப்படி பயங்கரமான சேட்டை பண்ணுது பாருங்கள். இது முட்டிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இறைய பூரா என்ன செய்யணும்னா கால்ட்டே அப்படி பிறண்டும் தட்டி விடும் செய்யும். நமக்கு அப்படியே பிபி சுகர் எல்லாமே ஏறும். ஆனால் வந்து செம்பரி குட்டி பார்த்திங்கன்னா அந்த மாதிரி செய்யாது. நம்ம இறை போட்டால் அப்படியே வந்து சாப்பிடும். ஆனால் இந்த வெள்ளாடு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம இறை போட்டோம்னா திங்கும், இல்லாட்டி வந்து கால்ட்டை எ எத்தும், அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்குது. நம்ம லட்சணமான குட்டி. இந்த குட்டி பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அது என்ன நம்மளுக்கு வந்து காட்ட மாட்டேங்குது. பா அடுத்து இதை வந்து இன்னும் குளிப்பாட்டலை குளிப்பாட்டில் நம்ம ஒரு பிபிஆர் போடணும். பிபிஆர் போடாமல் இருக்காங்க. ஆனால் குடப்புழு நீக்கம் வந்து கொடுத்துட்டாங்க. பிபிஆர் மட்டும் நம்ம போட்டுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து வேறு செம்பரி குட்டியும் பிடிச்சிட்டு அடுத்த லெவலுக்கு நம்ம போகணும். நான் ஒரு மூணு நாலு வாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த நாலு குட்டி வச்சு தான் நம்ம வீடியோ போட்டுக்கிருப்பேன். ஆரம்பத்தில் சொல்லியாச்சு, நம்ம இந்த ஆறு குட்டி வச்சு தான் பிடிச்சாச்சு. அப்புறம் நம்ம பண்ணையில் நம்ம தொழுவில் இருக்க சாமி படம், திருப்பதி விநாயகர், சுந்தர மகாலிங்கம், நாலு இது வச்சாச்சு. இதை பூரா ஆடுகள் தின்றுச்சு. இதை பூரா நம்ம செஞ்சுட்டு இதை சுற்றி மேயணும். இது இது இதை ஃபுல்லாக சுற்றி நம்ம மேயணும். மேய்ஞ்சிட்டு இந்த இது இந்த இது பூரா மேடு வெள்ளமாக இருக்குது. இதை பூரா ஒரு டிராக்டரு மண் அடித்து மெத்தணும். அடுத்த பேஜுக்கு வந்து நம்ம தயாராக இருக்கணும். இது நம்ம நம்ம பண்ணையில் அடுத்த ஒரு புது வரவு. இதான் நம்ம பண்ணைக்கு காவல்காரன். பூ பிடிச்சிட்டு வந்து இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாள் இருக்குது. ஓரளவுக்கு நல்லா காவல் காக்குது நம்ம பண்ணையில். அடுத்த புது வரவு. வா இங்கே பாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சுரேஷ் farm சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம். இது உங்கள் சுரேஷ் farm.